இந்தியாவிலேயே நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகளின் மூலமாக மத்திய அரசுக்கு அதிக வருமானத்தை ஈட்டித்தரக்கூடிய மாநிலங்கள் எவை எவை என்று பார்க்கும் பொழுது முதலாவது இடத்தில் உத்தரப்பிரதேச மாநிலம் இடம்பெற்றிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 118 சுங்கச்சாவடிகளில் இருந்து கடந்த ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட 6,700 கோடி ரூபாய் என்ற அளவிற்கு வருமானம் ஈட்டப்பட்டிருக்கிறது. மேலும் கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் உத்தரப்பிரதேசத்தில் இருந்து கிட்டத்தட்ட 22,900 கோடி ரூபாய் என்ற அளவிற்கு வருமானம் கிடைத்திருக்கிறது. இரண்டாவது இடத்தில் ராஜஸ்தான் மாநிலம் இடம்பெற்றிருக்கிறது. ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய 138 சுங்கச்சாவடிகளில் இருந்து கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் மொத்தமாக 20,309 கோடி ரூபாய் என்ற அளவிற்கு வருமானம் கிடைத்திருக்கிறது. இதில் கடந்த ஆண்டு மட்டும் 5,550 கோடி ரூபாய் என்ற அளவில் வருமானம் உள்ளது. மூன்றாவது இடத்தில் கடந்த ஆண்டு மட்டும் 5,000 கோடி ரூபாய் என்ற அளவிற்கு வருமானத்தை ஈட்டி இந்த பட்டியலில் இடம்பெற்றிருப்பது மராட்டிய மாநிலமாகும். மராட்டிய மாநிலத்தில் மொத்தமாக 86 சுங்கச்சாவடிகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கடந்த 5 ஆண்டுகளில் மராட்டிய மாநிலம் மட்டும் 17,100 கோடி ரூபாய் என்ற அளவிற்கு வருவாயை ஈட்டி தந்திருக்கிறது. அடுத்தபடியாக நான்காவது இடத்தில் 4,850 கோடி ரூபாய் என்ற வருமானத்துடன் இடம்பெற்றிருக்கக்கூடிய குஜராத் மாநிலத்தில் மொத்தமாக 51 சுங்கச்சாவடிகள் உள்ளன. இந்த 51 சுங்கச்சாவடிகளிலிருந்து கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் 18,700 கோடி ரூபாய் என்ற அளவிற்கு மத்திய அரசாங்கத்திற்கு வருமானம் கிடைத்திருக்கிறது. மொத்தமாக 70 சுங்கச்சாவடிகளுடன் உள்ள நமது தமிழ்நாடானது இந்த பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் இடம்பெற்றிருக்கிறது. கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் தமிழ்நாட்டிலிருந்து மொத்தமாக 15,415 கோடி ரூபாய் என்ற அளவிற்கு மத்திய அரசாங்கத்திற்கு வருமானமாக கிடைத்திருக்கிறது. இதில் கடந்த ஆண்டு வருமானம் மட்டும் 4,150 கோடி ரூபாய் என்ற அளவில் உள்ளது. இந்த பட்டியலில் தமிழ்நாடு ஐந்தாவது இடத்தில் இடம்பெற்றிருந்தாலும் தமிழ்நாடு மக்கள் தொகையுடன் கணக்கிடும் பொழுது நபர் ஒன்றுக்கு 500 ரூபாய் என்ற அளவிலும், உத்தரப்பிரதேச மாநிலமானது முதலிடத்தில் இடம்பெற்றிருந்தாலும் மக்கள் தொகையுடன் கணக்கிடும் பொழுது நபர் ஒன்றுக்கு 280 ரூபாய் என்ற அளவிலும் மத்திய அரசாங்கத்திற்கு வருமானம் கிடைத்திருக்கிறது. நன்றி.